அன்பர்களுக்கு வணக்கம். நந்தி தேவரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். 18 சித்தர்களில் ஒருவரான நந்திதேவர் சித்தர் தஞ்சைக்கு அருகிலுள்ள திருவையாறு என்ற திருத்தலத்தில் மகாதவ யோகியாக சிலாத முனிவரும் அவரது மனைவி சாட்சனை என்கின்ற சித்திரவதையும் வாழ்ந்து வந்தனர். நீண்ட காலமாக அவர்களுக்கு குழந்தை இல்லை. இந்நிலையில் ஒரு நாள் சப்தரிஷிகள் அவருடைய ஆசிரமத்திற்கு வந்தார். சிலாத முனிவர் அவர்களை வரவேற்று தன் ஆசிரமத்தில் உணவு உண்ணுமாறு வேண்டினார். ஆனால் அவர்கள் குழந்தை பேறு இல்லாத இடத்தில் நாங்கள் உணவு அருந்துவதில்லை என மறுத்து சென்று விட்டனர். இதனால் மனம் வருந்திய சிலாத முனிவர் திருவையாற்றில் நீராடி பஞ்சாட்சர தவம் இருந்தார். அவரின் தவத்திற்கு மனம் இறங்கிய சிவனார் வரம் தந்து மறைந்தார். அருளால் கிடைத்த ஆண்மகவுக்கு நந்தி என பெயர் சூட்டி வளர்த்து வந்தனர். வீரகன் என்ற கணநாதர் சதுரகிரி வனங்களையும் அங்கு வசிக்கும் சித்தர்களையும் கண்டு அதிசயமுற்றார். கைலையிலும் சிறந்த இடமாக இருக்கிறதே என்று இங்கேயே தங்கிவிட்டால் நல்லது என்று எண்ணினார். அவரது எண்ணம் அறிந்த சிவபெருமான் மானிட வடிவம் ஏற்று அங்கு வாக அருளுடன் வழிகாட்டினார். அப்பொழுதுதான் புத்திர பேருக்கான தவம் புரிந்து வந்த சிலாத முனிவரின் மகனாக நந்தீசர் என்ற பெயரில் பிறந்து வாழ்ந்தார். சதுரகிரியில் சிவன் சந்நிதிக்கு முன்பாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். வைத்தியம், யோகம், ஞானம் ஆகிய கலைகளில் வல்லவராய் திகழ்ந்தார். தாம் இயற்றிய நூல்களை தமது சீடர்கள் உதவியோடு உலகறிய செய்தார். தானும் நந்தியும் வேறல்ல, ஒருவரே என்று சிவபெருமான் நந்தி புராணத்தில் கூறியுள்ளார். நந்தியை தொழுவது சிவபெருமானை தொழுவதே ஆகும். நந்தி என்ற சொல்லுக்கு ஆனந்தமாக இருப்பவன் என்று பொருள். பிறரை ஆனந்தப்படுத்துபவன் என்று பொருள் கொள்ளலாம். நந்தி என்ற வார்த்தையுடன் ஆ சேரும்போது ஆனந்தி என்று பொருள் தருகிறது. நீயும் ஆனந்தமாக இரு, பிறரையும் ஆனந்தமாக வைத்திரு என்று சிவபெருமான் நந்திக்கு அளித்த வரம் அது. ஆக நந்தியம் பெருமான் தன்னை வணங்குபவர்களுக்கு ஆனந்தத்தை தருபவர் ஆவார். நந்தியை தொழாமல் சிவபெருமானை தொழ முடியாது. ஆலயத்தில் நந்தியை மட்டுமே தொழுதுவிட்டு திரும்பிவிட்டால் கூட சிவபெருமானை வணங்கியதன் முழு பலன் கிட்டும். சிவபெருமான் இடத்திலிருந்து சிவாகமங்களை தெளிந்து நமக்கு அருளினார் நந்திதேவர். ஆதலால் சைவ சமயத்திற்கு முதல் குருவாக விளங்கினார். நந்திக்கு அதிகார நந்தி என்ற பெயருண்டு. இந்த பிரபஞ்சத்தின் நாயகனாக சிவபெருமான் நந்திக்கு அத்தனை அதிகாரங்களையும் வழங்கியுள்ளார். சிவபெருமானின் ஆலயங்களை காவல் காக்கும் அதிகாரமும் அகம்படி முதலி தேவனாகிய நந்திக்கே உரியது. இதன் அடையாளமாகத்தான் கோவில்களில் சுற்றுச்சுவர்களில் நந்தியின் உருவத்தை அமைத்துள்ளனர். நந்திதேவர் சித்தர்கள் முனிவர்களுக்கெல்லாம் முதல் குருவாக விளங்கினார். சிவசக்தி இருவர் முன்னிலையிலும் இருப்பவர் நந்திதேவர். சிவபெருமானின் முக்கண்ணின் பார்வைக்கும் எதிரில் நிற்க நந்திதேவரை தவிர வேறு யாராலும் இயலாது. இது சிவபெருமானே நந்திதேவருக்கு அளித்த வரமாகும். நந்திதேவரின் உத்தரவு பெற்ற பின்னே சிவபெருமானின் ஆலயத்துள் நாம் பிரவேசிக்க வேண்டும் என்கிறது வேதம். இதன் காரணத்தை பசவ புராணம் கூறுகிறது. சிவபெருமான் ஒரு தடவை நாரதரிடம், நான் விரைவில் பூலோகம் செல்வேன். தர்மத்தை காத்து மீண்டும் சைவம் தழைக்க செய்வேன். நான் வரும் வரையில் கைலாயத்தில் நந்திதேவன் எனது இடத்தில் இருப்பான் என்றார். அனைவரிடமும் முகத்திலும் ஆச்சரியம் விரிந்தது. அதை புரிந்து கொண்ட சிவபெருமான், நந்திதேவன் பக்தியில் என்னை போன்றவன், ஆதியில் அவதரித்தவன், நானே நந்திதேவன், நந்தி தர்மமே வடிவானவன், சிவாய நம என்ற பஞ்சாட்சர மந்திரத்தின் உருவகம் நந்திதேவனே. எப்பொழுதும் என்னை சுமந்து நிற்கும் நந்திதேவன் எனக்கு ஈடாக திகழ்பவன். நந்திதேவனை வழிபடுவோருக்கு சிறந்த பக்தியும் நற்குணங்களுடைய குழந்தையும் செல்வங்களும் சகல காரிய சித்தியும் உயர் பதவிகளும் நல்ல எண்ணங்களும் நல்லொழுக்கமும் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக முக்தியெனும் வீடு பேற்றையும் அவர்கள் அடைவர் என்று நந்திதேவரின் பெருமைகளை எடுத்து கூறினார். சிவபெருமான் தனக்கு இணையாக நந்திதேவரை கூறியுள்ளதால் சிவபெருமானை வழிபடுவதற்கு முன் நந்திதேவரை வணங்க வேண்டும். அதனால் தன்னை வணங்குபவருக்கு மட்டுமல்ல, நந்திதேவரை வணங்கியவருக்கும் மோட்சம் சுகத்தையும் மக்கட்பேற்றையும் பக்தியையும் ஊக்கத்தையும் காரியசித்தியும் எல்லா வரங்களையும் அளித்து வருகிறார் சிவபெருமான் என்பது ஐதீகம். இந்த மாட்டுப்பொங்கல் திருநாளில் எல்லாம் வல்ல நந்திதேவரை வணங்கி எல்லா செல்வங்களையும் பெற்று வளமோடு வாழ்வோம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். முடிந்தவரை எல்லோருக்கும் உதவிகள் புரிவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.